Jammu காஷ்மீரில் உள்ள பஹல்காம் பகுதிக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் மீது கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாத கும்பல் கண்மூடித்தனமாக தாக்குதல் நடாத்தியது. இதில் 26 பேர் பரிதாபகரமாக கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயம் இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு இந்தியா மட்டுமல்லாமல் பல்வேறு நாட்டு தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நடிகர் விஜய் ஆண்டனி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்களின் சந்திப்பின் போது பஹல்காம் தாக்குதல் குறித்து பேசினார். அதாவது, பாகிஸ்தானில் உள்ள மக்களும் நம் சகோதரர்கள்தான், அவர்கள் எதுவும் செய்யவில்லை. பஹல்காம் தாக்குதல் விவகாரத்தில் வீணாப்போன 4 பேர் செய்த தவறுதலுக்காக ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் குறை கூற முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் காஷ்மீரில் உயிரிழந்த சகோதரர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் என் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் பாகிஸ்தானில் வசிக்கும் 50 லட்சம் இந்தியர்களையும் பாகிஸ்தான் பொதுமக்களையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அவர்களும் நம்மை போல அமைதியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே விரும்புகின்றார்கள். வெறுப்பை கடந்து மனிதத்தை வளர்ப்போம் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார்.